யசோதா ம்ஹணே ஸுகுமார பாள கம்ஸ ம்ஹணே மஹாகாள உத்தவ ம்ஹணே ப்ரேமள அர்ஜுன ம்ஹணே ஞானஜேடீ.
இந்த ஓவியின் பொருளாவது, யசோதை அழகு குழந்தை என்றாள், கம்சன் மகாகாலன் அதாவது யமதர்மன் என்றான், உத்தவரோ அன்பே வடிவானவர் என்றார், அர்ஜுனன் பூரண ஞானி என்றான். இப்படி ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மாவை அவரவர்கள் ஒவ்வொரு விதமாக நோக்கினர் என்பதை இங்கு ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் அவர்கள் குறிப்பிடுகின்றார். இதுவும் சென்ற ஓவியின் தொடர்ச்சியாக ஸ்ரீ சாயிநாதரையும் அப்படி பலர் பலவிதமாக நோக்கினார்கள் என்பது இங்கு உள்ளுரையாக குறிப்பிடப்படுகின்றது. ஜெய் சாய்ராம்.